வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே அத்தியாயம் இருபது. அந்த வீடியோவை மீண்டும் மீண்டும் ஓடவிட்டு பார்த்து கொண்டு இருந்தான் சம்ஹாரமூர்த்தி. தன்னுடைய கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. வெறி பிடித்தவன் போல மீண்டும் மீண்டும் அதையே ஓட வைத்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த காணொளியில் வானதி நவநாகரிக உடையில் தோன்றி அழகாக சிரித்து பேசிக் கொண்டு இருந்தாள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். என்னோட சந்தோஷத்துக்கு காரணம் கடவுள் எனக்கு கொடுத்த பரிசு. அது என்ன பரிசுன்னு உங்க எல்லாரு கூடவும் பகிர்ந்துக்க ஆசையா இருக்கு. கடவுள் எனக்கு கொடுத்த அந்த விலை மதிப்பில்லாத பரிசு என்ன தெரியுமா? ஈஸ்வர். என்னோட ஈஸ்வர், ருத்ரேஸ்வர். எங்கேயோ ஒரு அனாதை ஆசிரமத்துல இருந்தவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல. இப்போ நானும் அவரும் கப்பல்ல ஜாலியா போயிட்டு இருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க முயற்சி செய்யறோம். அநேகமா தரைக்கு இறங்கியதும் எங்க கல்யாணத்தை பத்தின நல்ல செய்தி சொல்லுவோம் என்று வெட்கத்தோடு பேசி முடித்தவளை கண்டவனுக்கு அப்படி ஒரு ஆத்திரம் வந்தது மட்டும் நிஜம். அளவுக்கு அதிகமான ஆத்திரத்தால் அவன் உடல் நடுங்க தொடங்கியது. டேய் ஈஸ்வர், என் கையில நீ மாட்டினா செத்தடா என்று ஜெயிலில் கத்தியவனின் குரலை கேட்டு மொத்த ஜெயிலுமே ஒரு நொடி அடங்கி போனது. வேகமாக ஜெயிலரின் அறைக்கு போனவன் போனை கொடு என்று அதிகாரமாக பிடுங்கிக் கொண்டான். யாரேனும் பார்த்து விடுவார்கள் என்ற பதட்டத்தோடு ஜெயிலர் சுற்றும் முற்றும் பார்க்க ஒரே இழுவையில் அவரை சேரில் இருந்து கீழே தள்ளிவிட்டு தான் அந்த சேரில் அமர்ந்து கொண்டு பேசத் தொடங்கினான். டேய், நான் உள்ள இருக்கிறதால தானே வானதியை தேடி வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சேன். அதை செய்யாம வெளியில என்னத்தை கிழிச்சிட்டு இருக்கீங்க? வார்த்தைகளால் அவனது ஆட்களை கிழித்து தோரணம் கட்டினான் சம்ஹாரமூர்த்தி. மறுமுனையில் அவனது ஆட்கள் கூறிய தகவலில் அவனது முகம் மகிழ்ச்சியில் மின்னியது. என்ன கண்டுபிடிச்சாச்சா? எங்கே? எந்த கப்பல்? பக்கத்துல துறைமுகம் எதுவும் இல்லையே என்றான் சந்தேகமாக. ரொம்ப நல்லது, நான் வெளியே வர்றதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சு. வெளியே வந்ததும் நான் செய்யற முதல் வேலை அந்த ஈஸ்வரை கொன்னு குழியில புதைக்கிறது தான். அதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிங்க என்று அவனது ஆட்களுக்கு வரிசையாக உத்தரவிட்டவன் முகத்தில் கொலை வெறி தாண்டவமாட காத்திருக்க தொடங்கினான். அன்று காலையில் கோர்ட் ஆரம்பித்ததும் முதல் கேஸே சம்ஹாரமூர்த்தியின் கேஸ்தான். வீடியோ ஆதாரத்தின் அடிப்படையில் சம்ஹாரமூர்த்தி விடுவிக்கப்பட அடுத்த நொடி பிரைவேட் விமானம் ஒன்றின் மூலம் தனக்கு நம்பிக்கையான ஆட்களோடு கடலை நோக்கி பயணிக்க தொடங்கினான். விமானத்தில் ஏறி அமர்ந்ததும் சேகர் தயங்கி தயங்கி பேசினான். சார், நாங்க விசாரிச்ச வர இப்ப வரைக்கும் அந்த கப்பலை தான் அவங்க இருக்காங்க சார். மேடம் பேசின வீடியோல கூட ஒரு இடத்துல அந்த கப்பலின் பேர் அவங்களுக்கே தெரியாம பதிவாகி இருக்கு. ஆனா ஆனா என்ன?
இப்போ எதுக்கு சார் இந்த அளவுக்கு ஆயுதங்கள் எடுத்துக்கிட்டு போறோம்? ஒரு முழு கப்பலை கடலோட சமாதியாக்க இவ்வளவும் தேவை சேகர் என்று சலனமில்லாத குரலில் முடித்துவிட சேகருக்கு அந்த குரல் நிச்சயம் பயத்தையே அளித்தது. சம்ஹாரமூர்த்தி இப்படி சலனமில்லாத குரலில் பேசினால் அதற்கு பின்னால் இருக்கும் அர்த்தம் ஒன்றே ஒன்றுதான். அன்று யாருடைய வாழ்நாளோ முடிய போகிறது என்பது மட்டும் அவனுக்கு தெளிவாக புரிந்தது. மீண்டும் மீண்டும் தன்னுடைய ஆட்களிடம் கேட்டு உறுதி செய்து கொண்டான் சம்ஹாரமூர்த்தி. அந்த கப்பல் இருக்கும் இடத்திற்கு அருகில் எந்த துறைமுகமும் இல்லை என்ற தகவலை உறுதி செய்த பின்னரே அவன் வேட்டைக்கு தயாரானான். இல்லையெனில் அவர்களை நெருங்குவதற்குள் ஈஸ்வர் மீண்டும் தன்னிடம் இருந்து தப்பி வேறு கப்பலில் சென்றுவிட வாய்ப்புகள் அதிகம் இருப்பதை அவன் உணர்ந்தே இருந்தான். அவனது பணத்தின் மூலம் அந்த இடத்தில் இருந்து கொஞ்சம் தொலைவில் இருந்த துறைமுகங்களுக்கும் கூட தகவல் அனுப்பியிருந்தான். ஒருவேளை ஈஸ்வர் அந்த இடத்திற்கு வந்து இருந்தால் அவனை அங்கிருந்து வெளியேற விடாமல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தான். அவன் செய்திருக்கும் வேலைக்கு அவனை தன்னுடைய கையாலேயே கொன்றால்தான் அவனது ஆத்திரம் தீரும். இந்த முறை எந்த காரணத்தை முன்னிட்டும் அவன் தப்பிவிடக் கூடாது என்பதில் அதீத வெறியோடு இருந்தான் சம்ஹாரமூர்த்தி. இங்கு கப்பலில் தனக்கென்று ஒதுக்கப்பட்டு இருந்த அறையில் கண்ணீரில் கரைந்து கொண்டு இருந்தாள் வானதி. அறை கதவை இரண்டு முறை நாசுக்காக தட்டிவிட்டு உள்ளே வந்தவனை அவள் பார்த்த பார்வையில் நிச்சயம் குரோதம் மட்டுமே இருந்தது. என்ன வானதி, காதலனுக்கு துரோகம் செஞ்சிட்டோம்னு நினைச்சு கதறி கதறி அழறியா? அவன் குரலில் இருந்த நக்கலில் சிலிர்த்து எழுந்தாள் வானதி. நான் எந்த துரோகமும் செய்யல, அது எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் சார். பரவாயில்லையே, எவ்வளவு கோபம் இருந்தாலும் மரியாதையா சார்னு கூப்பிடுற, அதுதான் உனக்கு உண்மை தெரியுமே, அப்புறம் எதுக்கு அழற? நான் அவரை நினைச்சு அழறேன். இந்த வீடியோவை பார்த்ததும் அவர் மனசு என்ன பாடுபட்டு இருக்கும். அவரா? ஓ, அந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் இந்நேரம் உன் மேல வச்சிருந்த காதலை தூக்கி போட்டு இருப்பாரே, அதை நினைச்சு அழற போல. சோ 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 போலியாக அனுதாபப்பட்டான். உங்களோட ஆட்டத்துக்கு எல்லாம் முடிவு நெருங்கிடுச்சு. கூடிய சீக்கிரம் அவர் என்னை தேடி வரத்தான் போறாரு. எந்த தைரியத்துல இப்படி திமிரா பேசுற வானதி? ஓ, அந்த வீடியோவுல கப்பலோட பேர் வர்ற மாதிரி ஒரு இடத்துல நின்னு பேசியிருந்தியே, அதை வச்சா என்று அவன் அலட்டல் இல்லாமல் கேட்க அவளுக்கோ சர்வமும் அடங்கி போனது. அவன் அதை கவனித்து இருக்க மாட்டான் என்று தானே அவள் நினைத்தாள். வெளியே தன்னை தேடிக்கொண்டு இருக்கும் சம்ஹார மூர்த்திக்கு தன்னை பற்றிய எந்த தகவலையும் சேர்க்க முடியாமல் இருந்தவள் அந்த வீடியோவை பயன்படுத்தி கொள்ள நினைத்தாள். அதனால் தான் முதலில் மறுத்தவள் பின் அவனது மிரட்டலுக்கு அஞ்சி நடிப்பது போல ஒத்துக்கொண்டு நடிக்கவும் செய்தாள். நான் இவனை ஏமாற்றி அவருக்கு என்ன பத்தின தகவலை அனுப்பிட்டேன்னு நினைச்சா இவன் வேறு ஏதோ கதை சொல்றானே. ஹேய் சில்லக்கா, நீ என்ன நினைச்ச? இதை கூட கவனிக்காம அந்த வீடியோவை நான் அனுப்பியிருப்பேன்னு நினைக்கிறியா? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ சில்லக்கா, நீ நிலத்துல இருக்கிற வர போற பாதையை நீ தீர்மானிக்க முடியும். ஆனா நீ இப்ப இருக்கிறது கடல்ல. கடல்ல கொந்தளிப்பு ஏற்பட்டா அது எந்த திசைக்கு உன்னை தள்ளுதோ அந்த திசையில தான் நீ பயணம் செஞ்சாகணும்.
கடலோட ஆக்ரோஷத்துக்கு முன்னாடி நீ எடுக்கிற எல்லா முயற்சியும் வீண்தான் என்றவனின் அமைதியான அணுகுமுறை கண்டு அவளுக்கு உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. சரி, இந்தா காஃபியை குடி. எனக்கு ஒரு மண்ணு வேண்டாம். ஆத்திரத்தில் வெடித்து சிதறினாள் வானதி. இதை குடிச்சா உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்வேன், சம்ஹாரமூர்த்தியை பற்றி என்று அவன் சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுதே வேகமாக அவன் கையில் இருந்த காஃபி கோப்பையை பறித்தவள் கடகடவென்று குடித்து முடித்தாள். அந்த காஃபி கசப்பா இருக்குமே, உனக்கு அதோட டேஸ்ட் வேற பிடிக்காது, இருந்து அதை இவ்வளோ வேகமா குடிச்சு முடிச்சிட்ட என்று சிலாகித்தான் ஈஸ்வர். அதை விடுங்க சார், அவர் அவருக்கு என்ன சொல்லுங்க சார், அவ்வளவு லவ்வா அவன் மேல என்றான் ஒரு மாதிரி குரலில். அதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் இல்லாத வானதி அவனை தொடர்ந்து நச்சரித்தாள். சொல்லுங்க சார் பிளீஸ். சம்ஹாரமூர்த்தி ஜெயில இருந்து விடுதலை ஆயிட்டான் என்று அவன் சொல்லி முடித்ததும் அவள் முகமெங்கும் மத்தாப்பூவாக மலர்ந்தது. டிவியில சில விளம்பரம் வரும் சில்லக்கா, பாத்திருக்கியா என்றான் முகம் முழுக்க புன்னகையோடு. அவனுடைய இந்த முகம் அவளுக்குள் திகில் ஊட்ட அவனையே பயத்தோடு பார்க்க தொடங்கினாள். எண்ணெய் வாங்கினா கப்பு இலவசமா கொடுப்பாங்க, சோப்பு வாங்கினா டப்பா ஒண்ணு இலவசமா தருவாங்க. அதே மாதிரி நல்ல செய்தி ஒண்ணு சொன்னா என்கிட்ட உனக்கான இன்னொரு கெட்ட செய்தியும் இலவசமா கிடைக்கும். என்ன சார்? கொஞ்ச நேரம் முன்னாடி நீ குடிச்சியே அந்த காஃபில மயக்க மருந்து கலந்துட்டேன். பொய் பொய் சொல்றீங்க என்றாள் நடுங்கும் இதயத்தோடு. அதுக்கான அவசியம் எனக்கு இல்ல. எதுக்கு இப்படி செஞ்சீங்க? என்ன என்ன செய்ய போறீங்க என்று அவள் கேட்க அவன் பார்வை ஒருவித சுவாரஸ்யத்தோடு அவளை வருடியது. அவன் என்ன சொல்ல போகிறானோ என்று திக் திக் என அதிரும் மனதோடு உயிரை கண்ணில் தேக்கியபடி அவள் அவனையே பார்த்து கொண்டு இருக்க மெல்லிய தோள் குலுக்கலோடு தொடர்ந்து பேசினான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம இங்கிருந்து கிளம்பி ஆகணும். நீ முழிச்சுக்கிட்டு இருந்தா ரொம்ப தொந்தரவு செய்வ. உன்னை கையை கட்டி காலை கட்டி தூக்கிட்டு போறதுல எனக்கு இஷ்டம் இல்ல. அமர்த்தலாக அவன் பேசிக்கொண்டு இருக்க செய்வதறியாமல் திகைத்து போய் அமர்ந்திருந்தாள் வானதி. இந்த மூர்த்தி என்ன நினைச்சிட்டு இருக்கான் வானதி? அப்படியே லட்டு மாதிரி உன்னை அவங்கிட்ட தூக்கி கொடுத்துட்டு அவன் முன்னாடி தோத்து போய் தலை குனிஞ்சு நிப்பேன்னா? நெவர். நான் சொன்ன அந்த மூணு மாச கெடு முடியிற வர எந்த கொம்பனாலும் உன்னை என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது சில்லக்கா. அவன் எத்தன்னா நான் ஜித்தன். அவன் எப்போ எந்த மாதிரி யோசிப்பான்னு அவனை விட எனக்கு நல்லாவே தெரியும் சில்லக்கா. இந்நேரம் நம்ம பக்கத்துல எந்த துறைமுகமும் இல்ல, அதனால சுலபமா என்னை பிடிச்சிடலாம்னு நினைச்சு ரொம்ப வேகமா நம்ம தேடி வந்துகிட்டு இருப்பார் உன்னோட அவர் என்று அவன் ஒருவித வெறியோடு பேசிக்கொண்டே போக வானதிக்கு சுற்றுப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மங்க தொடங்கியது. ஆனா அவன் இப்போ தேடி வர்றது உன்னை இல்ல, அவனோட அழிவை. வேங்கையின் சீற்றத்தோடு பேசிக்கொண்டே போனவனை இயலாமையோடு வெறித்து பார்த்தவாறே மயங்கி சரிந்தாள் வானதி. மைக்கேல், ஹெலிகாப்டர் வந்துடுச்சா என்று கேட்டவன் அடுத்தடுத்து மளமளவென்று செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய தொடங்க அடுத்த சில நிமிடங்களில் வானதியும் அவனும் மட்டுமாக அந்த ஹெலிகாப்டரில் பறக்க அவனது மற்ற ஆட்கள் கப்பலில் இருந்த பாதுகாப்பு படகுகளை பயன்படுத்தி வேறு திசையில் செல்ல தொடங்கினர். சார், அதோ தெரியுதே, அந்த கப்பல் தான் சார். சில மணி நேர பயணத்தில் அந்த கப்பலை கண்டுகொண்டான் சம்ஹாரமூர்த்தி. அந்த கப்பல் அப்படி ஒன்றும் வெகு தொலைவில் இல்லை. ஈஸ்வரின் எண்ணம் மூர்த்தியை குழப்புவது ஒன்று மட்டுமே. அதனால் அடிக்கடி தான் போகும் கப்பல்களை மாற்றிக்கொண்டே இருந்தான். முன்னோக்கி செல்வதும் பிறகு எதிரில் வந்த கப்பலுக்கு மாறி மீண்டும் கிளம்பிய இடத்திற்கு வருவதுமாக இருக்கவே தற்பொழுது அவன் சென்று கொண்டிருந்த கப்பலை வெகு சீக்கிரத்தில் அடைந்து விட்டான் சம்ஹாரமூர்த்தி. விமானத்தில் இருந்து அவனது ஆட்கள் சத்தமே இல்லாமல் குதித்து ஒவ்வொரு அறையாக தேடத் தொடங்கினர். அந்த எண்ணமெல்லாம் சம்ஹாரமூர்த்திக்கு துளியும் இல்லை. கப்பலில் குதித்த அடுத்த நொடி வானதி என்று பெரும் குரல் எடுத்து கத்தினான். அவள் அங்கே இருந்தால் தானே பதில் பேசுவாள். கடல் காற்றின் இரைச்சல் மட்டுமே அந்த கப்பலின் மேல் தளத்தை நிரப்பி இருந்தது. மின்னலின் வேகத்தோடு போட்டி போடுவது போல ஒவ்வொரு இடமாக தேடி சலித்தவன் கடைசியாக வானதியை அடைத்து வைத்திருந்த இடத்தில் அவள் கடைசியாக அணிந்து இருந்த உடைகளை பார்த்ததும் ஒன்றுமே பேச தோன்றாமல் அவைகளையே வைத்த கண் வாங்காமல் அப்படியே பார்த்து கொண்டு இருந்தான். அந்த அறையின் கதவை யாரோ இரண்டு முறை மெலிதாக தட்டவும் கையில் பிடித்து இருந்த துப்பாக்கியை இறுக்கி பிடித்தவாறே திரும்பினான். அவனுக்கு எதிரில் குட்டி கண்களோடு ஒரு சீனன் நின்று கொண்டிருந்தான். நீங்க வந்ததும் ஈஸ்வர் சார் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் என்றான் உடைந்த ஆங்கிலத்தில். அவன் நீட்டிய காகிதத்தில் இருந்த ஒற்றை வரியை படித்தவனுக்கு எங்கிருந்துதான் அப்படி ஒரு ரௌத்திரம் வந்ததோ தெரியாது. வேகமாக துப்பாக்கி எடுத்து தலைக்கு மேலே வைத்து நிறுத்தாமல் சுடத் தொடங்கினான். சீனன் பயந்து போய் தரையோடு தரையாக படுத்துக்கொள்ள மேல் தளத்தில் இருந்த அந்த அறையை துப்பாக்கி குண்டுகளால் துளைத்து சல்லடையாக்கி விட்டான் சம்ஹாரமூர்த்தி. கண்கள் சிவக்க மீண்டும் அந்த பேப்பரை வாசித்து பார்த்தான். Better luck next time. Ishwar, உனக்கு சாவு என் கையில தாண்டா என்று அவன் கத்த, அதே நேரம் கப்பலில் ஏதோ வெடி சத்தம் கேட்ட அந்த நொடியே பயங்கர வேகத்துடன் கப்பல் ஆடத் தொடங்கியது. அந்த சீனன் அந்த நேரத்தில் வேகமாக எழுந்து ஓடத் தொடங்க அவனை அசட்டை செய்துவிட்டு வேகமாக அந்த அறையை விட்டு வெளியே வந்து பார்த்தவன் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான். அவன் இருந்த கப்பல் முக்கால்வாசி முழுகிவிட்டது. கப்பலின் மேல் தளத்தில் உள்ள பொருட்களின் பாரம் தாங்காமல் கப்பல் ஆங்காங்கே உடைந்ததின் சத்தத்தை தான் அவன் சற்று முன்பு கேட்டது. அவனை இறக்கிவிட வந்த விமானமும் துப்பாக்கி குண்டு துளைத்தால் அது செயலிழக்கும் அபாயம் இருந்ததால் அவர்களை இறக்கி விட்டதும் அவர்களை விட்டு தள்ளி சென்றுவிட தன்னை சுற்றி சூழ்ந்து கொள்ள தொடங்கிய கடல் நீரை பார்த்து கொண்டு இருந்தவனது மனதில் கலவரம் மூண்டது. அந்த கப்பலில் அரங்கேறிய அத்தனை நிகழ்வுகளையும் தன்னுடைய மொபைலின் மூலம் பார்த்த ஈஸ்வரின் முகத்தில் வெற்றி களிப்பு வந்தது.
சம்ஹாரமூர்த்தி அவனது ஆட்களை துறைமுகத்தில் நிறுத்தி வைத்திருக்க ஈஸ்வரோ அவனது ஹெலிகாப்டரை நேராக ஏர்போர்ட்டிற்கு செலுத்தினான். அங்கே ஏற்கனவே செய்து வைத்திருந்த ஏற்பாட்டின்படி ஒரு தனி விமானத்தின் மூலம் வானதியும் ஈஸ்வரும் ஒன்றாக தங்களது பயணத்தை தொடங்கினார்கள். அவளை சீட்டில் படுக்க வைத்த வாக்கில் அவளுக்கு சீட் பெல்ட்டை அணிவித்தவன் அவள் முகத்தை மறைத்து இருந்த முடி கற்றையை அவள் மேல் விரல் கூட படாத வண்ணம் ஒதுக்கிவிட்டு அவள் முகத்தையே தீர்க்கமாக பார்த்தான். நீ கண் முழிக்கும் போது நாம ரெண்டு பேரும் ஒரு புது உலகத்துல இருப்போம் சில்லக்கா என்றவன் அவளுக்கு அருகில் இருந்த மற்றொரு சேரில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டு தூங்க ஆரம்பித்தான். தீ தீண்டும். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.